இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode ninety one day ninety. பொம்பளை புள்ள தானே நீ எல்லாம் எப்படி சிரிச்சுட்டு உட்காந்துருக்கன்னு திவ்யா வந்து பாருவை பார்த்து கேட்டுட்டு இருந்தாங்க. கமருதீன் வந்து விக்ரமை பார்த்து என்கிட்ட பேசலாம் தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். சபரி வந்து இந்த கேம்க்காக சாண்ட்ராவை தள்ளி விட்டா பாரு, இன்னும் பத்து நிமிஷத்துல உன்னையே தள்ளி விடுவான்னு கமருதீன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. திவ்யா அகேனும் பாரு கிட்ட பேசாம நீ நல்லா இருந்த கமருதீன், இப்போ உனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவளே ஒரு ஃப்ராடு பாரு, இவ ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு தான் உன்னை இப்படி பண்றா, நீ வேணா எனக்கு அட்வைஸ் பண்ணுன்னு பாரு சொல்லிட்டு இருந்தாங்க. உங்க அம்மா உனக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பண்ண அட்வைஸே நீ ஏத்துக்கல, நான் எப்படி உனக்கு அட்வைஸ் பண்றதுன்னு திவ்யா நோஸ் கட் பண்ணி விட்டுட்டாங்க. வினோத் வந்து நான் இந்த டாஸ்க்லயாவது வின் பண்ணிடலான்னு இருந்தேன்டா, எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டும் கிடைச்சிருந்துச்சு, என்னைய போய் இப்படி பண்ணிட்டீங்களான்னும் போது நம்ம சபரியும் விக்கல்ஸும் வாட்டர் மிலன் வெளியே இருந்து பண்ண மந்திரம் தான் உனக்கு அவர் விட்ட சாபதான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஓவரா இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல சாண்ட்ராவை பார்த்து பாருக்கு வந்து ஒரு ஹியூமனிட்டி கூட இல்லை, அவங்க பண்றதெல்லாம் ஆக்டிங்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி சில இடத்துல பாரு அடிக்கும் போதெல்லாம் வந்தா அது வந்து ஹியூமனிட்டி அப்படின்னு பாரு வந்தாங்க. அப்போ உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, மற்றவங்களுக்கு வந்தா ரத்தமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. மனசாட்சியே இல்லை இவங்களுக்கு, கல் நெஞ்சக்காரங்களா இருக்காங்க இவங்க ரெண்டு பேருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. பாரு வந்து ஒரு வேர்டு கூட திவ்யா பேசவில்லை. வாயை முடிச்சு நீ வாயை திறந்த ஏதாவது நான் உன்னை பண்ணிடுவேன், நீ என்ன படிக்கவே இல்லையா, உனக்கு மரியாதை தெரியாதா, ஷோலாம் பண்றல்ல, ஓடிரு இங்கேருந்து இறங்கி அப்படின்னு திவ்யா சொல்லிட்டே இருந்தாங்க. திவ்யா பாருவை பேசவே விடலை. நீ மூட்டி விட்டு மூட்டி விட்டு தான் அவன் லைஃபே காலி பண்ணிட்டேன்னு கானா வினோத்தும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்ல, அவ தாண்டா உன் லைஃபே கெடுத்துட்டா, எங்க கொண்டு வந்து வச்சிருக்கா பாரு, அவ கூட இல்லாம இருந்த நல்லா இருந்த. வீக்கெண்ட் விஜய் சேதுபதி சார் இதை பத்தி ரொம்ப ஷார்ட்டா தான் முடிச்சிட்டாரு. வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டாரு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. சாண்ட்ரா வந்து ஷோல இருந்து கண்டினியூ பண்றீங்களான்னு கேட்டிருந்தாங்க. பாருவையும் கமருதீனும் இதை பத்தி நீங்க என்ன பே எதை என்ன சொல்ல வரீங்க, சாரி கேட்காதீங்க, இது எதுவுமே நியாயப்படுத்தாம என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கும்போது பாரு வந்து இப்படி எங்களை ரொமான்ஸ் பண்றாங்கன்னு எங்களை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஹிட் ஆயிட்டோம், நீங்க பண்ணாதது நீங்க செய்யாததை ஒன்றும் சொல்லலை பாரு, நீங்க எல்லாருக்கிட்டும் கமருதீனை பத்தி பேசினதை வெளியே போய் கமருதீன் பார்க்கட்டும், அதை மீறி யாருமே இங்க எதுவுமே சொல்லலை, நீங்க சொன்னதால சொல்லியிருக்காங்க, ஒன்றும் புதுசா எதுவும் சொல்லலைல்ல. கமருதீனை ஏதாவது ஒரு இடத்துல பாரு வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தா கண்டிப்பா கமருதீன் ஸ்டாப் ஆயிருப்பார், மற்றவங்களுக்கு கூட ஸ்டாப் ஆவாரான்னு தெரியல, பட் பாரு சொல்லியிருந்தா கண்டிப்பா கமருதீன் ஸ்டாப். ஆனா பட் அவங்க அதை செய்யாம ஏத்தி விட்டு என்கரேஜ் பண்ணி ரொம்ப சண்டையை பெருசாக்கிட்டாங்க. என் கார்ல இருந்து தள்ளி விட ஸ்டார்ட் பண்ணதே பாரு தான், அதுக்கப்புறம் தான் கமருதீனுமே பண்ண ஆரம்பிச்சாரு. கமருதீன் கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அவங்க என்னை பார்த்து காமருதீன் சொல்லும்போது என்னை பத்தி பாரு இவங்க கிட்ட சொன்ன விஷயம் எனக்கு தெரியாது, பட் இவங்க என்னை பத்தி தப்பான ஒப்பீனியன் வைக்கிறாங்க அதனால தான் எனக்கு உடனே டென்ஷன் ஆயிடுச்சுன்னு நம்ம கமருதீன் சொல்லியிருந்தார். பட் பாரு எல்லார்கிட்டையுமே வந்து கமருதீனுக்கும் சண்டை வரும்போது தப்பாக தான் அவங்க அவங்களுக்குள்ள நடந்த எல்லா பர்சனலுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. எட்டி உதஞ்சாருன்னும் போது கமருதீன் இல்லைன்னு சொன்னார். விஜய் சேதுபதி சார் அவர் ஃப்ரெண்டு வினோத்தையே வச்சு சாட்சி சொல்ல வச்சுட்டாங்க. கமருதீன் நீ வீட்டுக்கு போனோன்னே உங்கள் அக்கா நீங்கள் பேசினதுக்கு உங்களை பாராட்டுவாங்க, பாருக்கெல்லாம் வீட்டுக்கு போனோன்னே பாராட்டு விழா தான், ஒரு பொண்ணை தள்ளி நீ ஜெயிச்சுட்டு வந்துட்டேன்னு. பாருக்கும் கமருதீனுக்கும் Red Card கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க இதுக்கப்புறம் கேமில் கண்டினியூ பண்ண முடியாது. லாஸ்ட்டாக யாருமே சென்ட் ஆஃப் கூட பண்ணவே இல்லை. கமருதீனுக்கு மட்டும் சபரியும் கானா வினோத்தும் சென்ட் ஆஃப் பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த ட்ராஃபி, அந்த மெமரபிள் ஃபோட்டோ ஃப்ரேம் கிடையாது. ஸ்டேஜுக்கும் அவங்கள கூப்பிடல. ஈவன் அவங்களுக்கு இந்த நைன்டி டேஸுமே பேமெண்ட்டுமே கிடையாது. அவங்க இந்த த்ரீ மந்த்ஸ் எஃபெக்டை ஒரே ஒரு நாளில் இப்படி ஸ்பாயில் பண்ணுவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ரெண்டு பேருமே ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், நல்லாவே ப்ளே பண்ணாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க லைஃப்பை எப்படி மாற்றும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏதோ ஒரு இடத்துல கமருதீன் வந்து கொஞ்சம் ஷைன் ஆன மாதிரி இருந்துச்சு. அவர் கெரியரை லாஸ் பண்ணிட்டாருன்னு என்னோட பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து மேபி அவர் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு ஸ்லோவாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தா அவராவது இந்த ஷோவில் கண்டினியூ பண்ணியிருக்கலாம். Let's see, Santa ஷோலேருந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த ஏழு பேர் தான் விக்கல், சபரி, அரோரா, சுபிக்ஷா, திவ்யா, கானா வினோத். நாளைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் Red Card மூலியமா வெளியே போனோம்னா நாளைக்கு எவிக்ஷன் இருக்கான்னு தெரியல. Let's see.